நற்றுணையாவது நமச்சிவாயவே. Kanchipuram திருவண்ணாமலை கிரிவலக்குழு சிவத்தொண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இப்பொழுது திருவெம்பாவை விண்ணப்பம் செய்யப்பட இருக்கிறது.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
மலையானான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலுரு தேன்வாய் படுதி கடை திறவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிட்டீடும் உணராய் உணராய் கான் ஏல குழலி பரிசெலோரெம்பாவாய்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். மாலறியான் நான் முகனும் காணமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். மாலறியான் நான் முகனும் காணமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். பாலூரு தேன்வாய் படிரி கடை திரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். பாலூரு தேன்வாய் படிரி கடை திரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். கோலமும் நம்மையாட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று கோலமும் நம்மையாட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடீனும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசெலோரெம்பாவாய். ஓலமிடீனும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசெலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு மார்கழி மாதத்திலே ஐந்தாம் நாளாகிய இந்த நன்னாளிலே மாலரியா நான்முகனும் காணாமலையினை இறைவன் அருட்பெரும் சோதி ஆண்டவராக திருவண்ணாமலையிலே அண்ட முகடுகளெல்லாம் கடந்து நிற்கின்ற ஒரு பெரும் தலைவனாக நிற்கின்றார். அவரை திருமாலாலையும் பார்க்க முடியவில்லை, படைப்பு கடவுளாக விளங்கக்கூடிய பிரம்மதேவனாலையும் பார்க்க முடியவில்லை. இப்போ யாரால பார்க்க முடியும்? அடியார்களாலே பார்க்க முடியும். மாலரியான் நான்முகனும் காணாமலை, அதான் அண்ணாமலை என்று பொருள். அண்ணா என்ற சொல்லுக்கு நெருங்க முடியாதவர் என்று ஒரு பெயர் உண்டு. நெருப்பு, அண்ணுதல்னா நெருக்கமானவர், அந்நியம் அப்படின்னா நெருக்கமானவர் என்று பொருள். அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானா என்பது மாணிக்கவாசகருடைய வாக்கு. இங்கே குறிப்பிட வேண்டும். இங்கே மாலரியான் நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். பெண்களே, திருமாலாலையும் பிரம்மதேவனாலையும் பார்க்க முடியாத இறைவனை நாங்கள் பார்த்து விட்டோம் என்று நீங்கள் பேசுவது பொய் அல்லவா? யாராலையும் பார்க்க முடியாத இறைவனை நான் பார்த்து விட்டேன் என்று சொல்லுகிறீர்களே. போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். பொக்கம் என்ற சொல்லுக்கு பொய் என்று பொருள். பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பவர் அவர்தமை நாணியே என்பது அப்பர் பெருமானுடைய வாக்கு. இறைவனை பூஜை செய்கின்ற பொழுது நாம் நெக்கு உருகி பூஜை செய்ய வேண்டும். அதாவது பக்தி நிலையிலே பரவச நிலையிலே பூஜை செய்யணும். வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாதுங்க. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூட மட்டி பவவினையிலேயே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ என்பது அருணகிரியாருடைய வாக்கு. இறைவனை தொழுகின்ற பொழுது எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் நக்கு நிற்பவர் அவர்தமை நாணியே என்று சொன்னார். இந்த பொய்யா பூசை பண்றாங்க பாருங்க, பொய்த்தனமா. அவங்க பூசையை பார்த்து சுவாமி சிரிப்பாராம், ஏன்பா பூஜை பண்றன்ற பேர்ல பொய்யா நடிக்கிறீங்களே, நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே விடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் என்பது மாணிக்கவாசகருடைய வாக்கு. இவர் பூசை பண்றாரே, நானும் போய் பூசை பண்ணக்கூடாது. அன்பால நாமும் போய் பூசை பண்ணணும். இதோ நம்முடைய சுவாமி என்ற பக்தி வர வேண்டும், அந்த அன்பு நிலை வர வேண்டும். அதனால தான் சொன்னார், போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பவர் அவர்தமே நானி. பொய்யா பூசை பண்ணாங்கன்னா அந்த பூசையை சுவாமி பார்த்து சிரிப்பாராம். நக்கு நிற்பவர், நக்குதல்னா நகுதல்னா சிரித்தல்னு பொருள். நக்கு நிற்பவர் அவர்தமே நானியே என்று பேசுகிறார். இங்கே இந்த பெண்கள் எல்லாம் பேசுகிறார்கள். திருமாலாலையும் பிரம்மதேவனாலையும் காண முடியாத அருட்பெரும் சோதியாக இருக்கக்கூடிய அந்த பெருமானை நீங்கள் கண்டதாக பேசுகிறீர்களே. கண்டாரும் கிடையாது விண்டாரும் சொன்னதில்லை ஐயே மெத்த கடினம் உமதடிமை ஐயே மெத்த கடினம் என்று நந்தனார் படத்திலே பாடுவார்கள். இங்கே கண்டவர்களும் கிடையாது, வெண்டவர்களும் சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட பெருமானை நீங்கள் பார்த்ததாக பேசுகிறீர்களே, இது என்ன பொருள்? பாலூறு தேன்வாய், பால் வழியே பேசுகிறாயே, பால் வடியும் மணிவாய் உடைய பெண்ணே, படிரி கடை திறவாய், வேகமாக வந்து உன்னுடைய கதவை, தலைவாசல் கதவை திறந்து வெளியே வா என்று பேசுகிறார். படிரி கடை திரைவாய், படிர்னா வேகம், வேகமாக வந்து கதவை திறந்து வெளியே வா என்று பேசுகிறார். கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். இறைவன் பஞ்சபூதங்களாக இருக்கின்றார். காற்று தலமாக திருக்காலத்திலும், அக்னி தலமாக அண்ணாமலையிலும், ஆகாய தலமாக சிதம்பரத்திலையும், நீர்த்தலமாக ஜம்புகேஸ்வரன் என வழங்கக்கூடிய திருவானைக்காவலிலும், இப்படி நீர், நிலம், நெருப்பு, காற்று, பூமி ஸ்தலமாக நம்முடைய திருவேகம்பமும் நம்முடைய திருவாரூரும், இப்படி ஐந்து தலங்களிலும் பெருமான் எல்லாமா இருக்கிறார். ஞாலமே, ஞாலம்னா உலகம், இந்த உலகம் முழுவதுமாக தானே வியாபித்திருக்கிறார். ஆனால் அவருக்கு சர்வ வியாபின்னு பேர். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமே என்பது தாயுமானுடைய வாக்கு. எல்லா இடங்களிலும் சாமி வியாபித்திருக்கிறார். அவரை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கடைக்கண் பார்வை நம்ம மீது பட வேண்டும். கச்சி ஏகம்பத்தில் கச்சி மயானம் என்கின்ற ஒரு சன்னதி உண்டு. அந்த சன்னதியிலே அப்பர் பெருமான் பேசுகிறார். யார் இறைவனை காண முடியும் தெரியுமா? இறைவனுடைய அருளை பெற்றவர்கள் தான் இறைவனை காண முடியும்.
இறைவனுடைய அருளை பெறாதவர்கள் அவரை பார்க்க முடியாது. இப்படியன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்ட ஒண்ணாதே. இப்படிதான் இருப்பார், இந்த நிறத்தில் இருப்பார், இவன் இறைவன் என்று எழுதி காட்ட முடியாது. எப்ப முடியாது? அப்படியே அவனருளே கண்ணாக காணின் அல்லால், அவன் அருள் கண் கொண்டு நாம் பார்த்தோமே என்றால் இறைவனை நாம் உணர முடியுமே தவிர அவன் அருள் இல்லை என்று சொன்னால் இறைவனை நாம் உணர முடியாது. அதனால்தான் மாணிக்க வாசகர் சிவபுராணத்தை சொல்லும் பொழுதே அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று பேசுகிறார். இறைவனை நாம் வணங்குவதற்கு கூட அவனுடைய திருவருள் நமக்கு நிச்சயமாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவரை பற்றி பேசவும் முடியாது. அவர் பற்றி பேசுகின்ற அந்த வாய்ப்பை நமக்கு சுவாமி தரமாட்டார், அதை கேட்கவும் வாய்ப்பு தரமாட்டார். ஆகவே அவனுடைய அருள் இருக்க வேண்டும். ஆகவே இங்கே பேசுகிறார், ஞாலமே விண்ணே, அவர் விண்ணத்திலும் விண்ணுலகத்திலும் இருக்கிறார். விண்ணே பிறவே அறிவறியான். இந்த இடத்துல தான் இல்லைன்னு அவரை சொல்ல முடியாது. எப்படி பிரகலாதனை பார்த்து அந்த இரண்யகசிபு கேட்டானோ, எங்கே உன் அரி என்று கேட்டபொழுது இந்த தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று பிரகலாதன் சுட்டி காட்டினானோ, அதுபோல எல்லா உலகங்களிலும் சுவாமி இருக்கிறார். ஆனால் தான் எல்லா உலகமும் ஆனாய் நீயே. அடுத்த வார்த்தை அப்பர் பெருமான் ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. அழகா சொல்றார், எல்லா உலகங்களிலும் சுவாமி வியாபித்திருக்கிறார். அப்பேற்பட்ட பெருமானை நாம் நினைக்கின்றோம். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும். அவர் எந்த வடிவத்தில் வந்து நமக்கு அருள் செய்வார் என்று நம்மால் சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட கருணா சாகரமாக விளங்குபவர் நம் பெருமான். கோலம்னா வடிவங்க. இந்த கௌரி என்கின்ற பெண்ணுக்காக பெருமான் வயதானவராக வந்து அருள் செய்தார். அதே கௌரி என்ற பெண்ணுக்காக இளைஞனாக வந்து அருள் செய்தார். அதே கௌரிக்காக குழந்தையாகவும் மாறினார். திருவிளையாடல் புராணத்தில் விருத்த குமார பாலரான படலம் என்கின்ற ஒரு படலம் உண்டு. ஒரு அடியாருக்கு அருள் செய்வதற்காக பெருமான் முதியவராக வந்தார், இளைஞராக வந்தார், குழந்தையாகவும் வந்தார். கோலமும் நம்மை ஆட்கொண்ட அருளி கோதாட்டும். எந்த வடிவத்தில் வந்து அருள் செய்வார் என்று யாருக்கும் தெரியாது. சோமாசிமாற நாயனார் ஒரு யாகம் பண்றா, சோமாசி யாகம்னு. அந்த யாகத்தில் சுவாமியை வந்து அவிர்வாகம் பெறணும் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமி கிட்ட சோம சோமாசி நாயனார் கேட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமி போய் பெருமானிடம் கேட்கும்பொழுது பெருமான் சொன்னார், நான் எந்த வடிவத்திலும் வந்து அருள் செய்வேன். உடனே அந்த சோமயாகம் பூர்த்தியாகும் போது, நிறையவி அளித்தல் பூர்ணாகுதி நடக்கும் போது, அந்த நேரத்தில் சுவாமி என்ன பண்ணார், கல் குடத்தை சுமந்து கொண்டு ஒரு இறந்து போன கன்றுக்குட்டியை தோள் மேலே போட்டுக்கொண்டு ஒரு பஞ்சம வடிவத்தில் சுவாமி யாகசாலைக்குள்ள நுழையிறார்.
இந்த இந்த திருவிழா இன்னமும் நடக்குதுங்க. அம்பர் மாகாளம் என்கின்ற தலத்தில் எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் அருள் செய்வார். அவர் எப்படி தான் வருவார்னு தெரியாது. எப்படி காசியிலே ஆதிசங்கரருக்கு ஒரு அடியவனாக வந்து அருள் செய்தாரோ அது போல இங்கே வருகிறார். அதனால கோலமும் நம்மை ஆட்கொண்ட அருளி கோதாட்டும். அவர் எப்படிதான் வந்து ஆட்கொள்வார் என்று நம்மை தெரியாது. அவர் எந்த வகையிலும் வந்து நம்மை ஆட்கொள்வார். கோதாட்டும், கோதுன்னா குற்றம், குற்றமில்லாமல் நம்மை அடிவராக மாற்றிக்கொள்வார். சீலமும் பாடி. இந்த சீலம்ன்ற சொல்லு மிக உயர்ந்த சொல்லுங்க. பேசும்போது சொல்லுவாங்க, நீ ரொம்ப சீலமா அப்படின்னு பேசுவாங்க. ஆமா, சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானே என்பது சுந்தரமூர்த்தி சுவாமி வாக்கு. இறைவன் மிகவும் சீலமானவன், ஒழுக்கமானவன், தூய்மையானவன். அப்பேற்பட்ட பெருமானை பாடி சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும். சிவனே சிவனே சிவனேன்னு ஓலம் இடணுங்க. சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே. இது திருமூலருடைய வாக்காகும். சதா காலமும் சிவா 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 என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். சிவனே என்று ஓலம் இடினும். ஓலம் இடுதல்னா நல்லா சப்தமாக கூப்பிடுறதுக்கு பேர் ஓலம் இடுதல்னு பேர். சுவாமியே ஒரு இடத்துல வந்து ஓலமிட்டாருங்க. இயற்பகை நாயனார் என்கின்ற ஒரு நாயனார் அடியார்களுக்கு எந்த பொருள் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், எதை கேட்டாலும் தரக்கூடியவர். அவர்கிட்ட போய் சுவாமி என்ன பண்ணார், ஒரு அடி அடியவராக வந்து பரமேஸ்வரன், அப்பா நீ யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டியாமே, இப்போ நான் ஒரு பொருள் கேட்கிறேன் நீ தருவியான்னு கேட்டார். தரம் பானார். இந்த புராணத்தில், பெரிய புராணத்தில் சேக்கிழார் சாமி சொல்றார், ஐயா உன்னுடைய மனைவியை எனக்கு நீ தர வேண்டும் என்று கேட்டார். இப்போ எவ்வளோ கோபம் வரும் நமக்கு. எல்லாத்தையும் கேட்டால் கொடுத்துடலாம், மனைவியை கேட்டால் கொடுப்பாங்களே யாராவது? ஆனால் இவர் கொடுத்தார். ஐயா என்னுடைய மனைவியை நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று அடை ஒப்படைக்கிறார். இந்த மனைவியை அவருடைய உற்றார் உறவினர்கள் அத்தனை பேரும் கோபமாக இவர் பேரில் பாய்ந்து வர்றாங்களாம். இந்த பெண்ணை அழைத்து கொண்டு சுவாமி அந்த ஊர் எல்லை வரைக்கும் இவரே அழைச்சிட்டு போய் விடுறாரு இயற்பகை நாயனாரே பத்திரமா. ஆனால் உறவினர்கள் அத்தனை பேரும் ஆயுதங்களோடு துரத்தி கொண்டு வராங்களாம். இவர் சுவாமி பார்த்தார். இயற்பகை முனிவா ஓலும் ஈண்டு நீ வருவாய் ஓலும் அயற்பிலாதானே ஓலும் அன்பனே ஓலம் ஓலும் செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் ஓலம்னு ஓலமிட்டாராம். ஓலம்னா சப்தமாக கூப்பிடுறதுக்கு பேர். அப்பா என்னை காப்பாத்து காப்பாத்துன்றாங்கல்ல, அந்த வார்த்தையை சொல்கிறார் ஓலமிடினும். திருவையாறுல ஓலமிட்ட விநாயகர்னு ஒரு சுவாமியா இருக்கிறார் திருவையாறுல. அதனால இங்கே ஓலம் இடினும் உணராய் உணராய்கான். நாங்கள் இவ்வளவு சத்தமாக பேசியும் இறைவனுடைய பெருமையை நாங்கள் பாடியும் நீ உணரவில்லையா?
உணர வேண்டுங்க. உணராய் உணராய்கான் ஏலக்குழலி, உன் கூந்தல் ஏலம் போன்ற வாசனை நிறைந்த குழலுடைய பெண்ணே நீ எழுந்து வா. ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவா என்று ஐந்தாவது பாடலிலே பெண்கள் எழுப்புவதாக, இந்த தோழிமார்களை எழுப்புவதாக இந்த பாடலை மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கிறார். நாமும் எழுந்து பெருமானுடைய பேரருளை திளைப்பதற்கு முயற்சி செய்வோம் என்று சொல்லி இந்த அளவிலே ஐந்தாவது பாடலுடைய சிற்றுரையை நிறைவு செய்து அமைகிறேன். நம பார்வதி பதையே ஹர மகாதேவ.